கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. வாலி பிரயாசம் சிருஷ்டிகரை நினை என்பது. ஆனால் இப்பொழுது வாலி பிரயாசத்தில் ஆண்டவரை தேடுகிறவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா எத்தனையோ வாலி பிள்ளைகள் சீரழிஞ்சு கெட்டு கிடக்கிற பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். துணிகரமாய் பாவம் செய்து அம்மாவுக்கு தெரியாமல் யாருக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார். சிலங்க பெண் பிள்ளைகளை இப்பொழுது எல்லா சிகரெட்டு, குடி, கஞ்சா, ரொம்ப தீய வழியிலே போய்கொண்டு விபச்சாரத்திலே ரொம்ப கெட்டு சீரழிஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த இதில் இந்த பாவ உலகத்தில் கடவுளுக்குன்னு பிரியமான வாலி பிள்ளைகளாய், அதாவது வாலி பிள்ளையா சிருஷ்டிகரை நினை என்பது போல ஆண்டவரை நினைக்கிற பிள்ளைகள் எத்தனை பேர் என்றால் எண்ணி விடலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ கம்மி. வேதத்தை வாசிக்க, அதிகாலையில் ஆண்டவரை தேடுறது, வேதத்தைப்படி நடக்கிறது, உத்தமமாக உண்மையாய் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து சபை கூடுதலை விரும்பி ஆலய ஆராதனைக்கு ஜெப கூட்டத்துக்கு, அதாவது ரொம்ப ஆண்டவரோடு தாகமாக இருக்கிறவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது உன் வாலி பிரயாசம் உன் சிருஷ்டிகரை நினை. ஏன்னா வாலி பிரயாசம் தான் மாயையான உலகம், ஈஸியாக பாவத்திலே விழுந்து விடுகிற அந்த ஒரு வயசு. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாலி பிரயாசத்தை உன் சிருஷ்டிகரை நினை என்று. நம்ம ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என்னை உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என் ஆவி ஆத்மா சரீரத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, என்னை க புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே என்னை நடத்துங்க, நான் நடக்க தெரியாத பாவியாக இருக்கிறேன், என்னை உம்முடைய பரிசுத்த வழியிலே என்னை அனுதினமும் நடத்துங்க என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட உங்களுடைய ஆவி ஆத்மாவை தினமும் காலையில் எழுந்த உடனே ஆண்டவர்கிட்ட உங்களுடைய ஆ உங்களுடைய இதை ஒப்பு கொடுங்க. அப்போது ஆண்டவர் என்ன செய்வார்? உங்களை பாதுகாத்து கொள்வார். அதே மாதிரி பரிசுத்த ஆவியானவரே உள்ளத்திலே அலைங்க, ஆண்டவரே என் உள்ளத்திலே வாங்க, அப்பொழுதுதான் நான் பரிசுத்தமான வழியிலே நட நடக்க முடியும் என்று சொல்லி அலைங்கள். சரிங்களா? Thank you.